மா மகா சக்தி மண்டல கோபுரம் குறித்தும் ஆதி விளக்கின் ஆட்சி குறித்தும் திரு அண்ணாமலையார் வழங்கிய அருளுரை. அண்ணாமலை எனப்படும் ஜோதி ஸ்வரூபமானது கால மாற்றங்களால் உருவான உன்னத நிலையாகும். சதுர்யுகத்தின் முதன்மை காலமான சத்தியயுகத்தினில் உதித்து கலியுக எல்லையில் பெரும் ஆற்றலாய் மலர்ந்துள்ள அண்ணாமலை என்பது ஆதிசிவனின் ஆற்றல்களை உள்ளடக்கியது மற்றும் சக்தியின் பூரண அக்னி ஆற்றலால் நிறைந்தது. அண்ணாமலையாராகிய யாம் சிவசக்தியின் அம்சமாவோம். எனில் உதிக்கும் சத்தியயுகத்தின் மூலம் யாம் பாதரச ஆற்றலாய் உருமாறி பூரண சக்தி நிலைகளை வெளிப்படுத்தத் துவங்கியுள்ளோம். சக்தி மண்டல கோபுரம் என்பது இப்புவியில் உருவாகத் துவங்கியுள்ளது. எனினும் அண்ணாமலை எனும் ரூபமே சக்தி மண்டல கோபுரமாக சதுர்யுகங்களாக செயல் புரிந்தது. ஆற்றல்களை ஏற்று ஒடுங்கிய நிலையில் மீண்டும் புத்துயிர் அருளப்பட்டுள்ளது. சதுர்யுகங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் சக்தி மண்டல கோபுரமே அண்ணாமலையாகும். இத்தருணத்தில் பாதரச ஆற்றல்களால் நிறைக்கப்படும் காரணத்தினால் மற்றுமோர் வீரிய இயக்கத்திற்கு உருவாகி நிலைக்கின்றது. அண்ணாமலை எனும் சக்தி மண்டல கோபுரமானது அகத்திய மகரிஷிகளின் யுகமாற்றப் பணிகளின் மூலமும் நிகழ்ந்தேறிய மா மகா சக்தி யாகங்களின் மூலமே உயிர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பூமியில் உறங்கிக் கொண்டிருந்த சக்தி மண்டல கோபுரம் எனும் அண்ணாமலையானது அகத்தியரால் உயிர்ப்பிக்கப்பட்டது. அதன் பொருட்டே இத்தருணத்தில் மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது சக்தி பீடங்களை அடித்தளமாகக் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஆதி விளக்கு என்பது உருவம் கொண்டு எழுச்சியுற்றுள்ள சக்தி மண்டல கோபுரமாகும்.
ஒவ்வொரு ஆதி விளக்குகளும் ஓர் அண்ணாமலையின் ரூபமாகும். பாதரச ஆற்றல்களால் ஓங்கியுள்ள அண்ணாமலையினை ஒத்த ஆற்றல்களை ஆதி விளக்குகள் ஒவ்வொன்றுமே பெற்றிடும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது அனைத்து ஆதி விளக்குகளுக்கும் அபரிமிதமான பாதரச ஆற்றல்களை பொழிந்திடும். ஈர்ப்பு சக்தியின் உச்சம் என்பது ஆதி விளக்குகளின் மூலம் பரவத் துவங்கும். ஆன்மா என்பது பாதரச ஒளியின் மூலக்கருவாகும். உயர் ஆன்மாக்கள் குடிகொள்ளும் சக்தி மண்டல கோபுரமும் பனிரண்டு தெய்வங்களால் ஆட்சி புரியப்படும் ஆதி விளக்கும் மானுட ஆன்மாக்களின் பாதரச ஒளியினோடு தீர்க்கமாய் தொடர்பு நிலையினை ஏற்றிடும். மேலும் ஆற்றல் பரிமாற்றமும் நிகழ்ந்தேறிடும். ஆதி விளக்குகளின் ஆட்சி காலம் துவங்கியது எனில் அதற்கான மூல காரணம் சத்திய யுகத்தின் மலர்ச்சியாகும். அகத்தியரால் உருவாக்கப்பட்டுள்ள வழித்தடத்தினில் ஆதி விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒளிப்பாலம் என்பது ரூபம் ஏற்றிட்ட காரணத்தினால் ஆதி விளக்குகள் யாவும் அதீத ஈர்ப்பு சக்தியினை பொழிந்திருக்கும். ஆன்ம அணுக்கள் யாவும் வீரியமான காந்த சக்தியினை ஏற்று விழிப்படையும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது புவியின் ஈர்ப்பு விசையின் உச்சமான விண்முகடு எனப்படும் பகுதியினையும் கடந்து நிலைக்கின்ற காரணத்தினால் பிரபஞ்ச பேரொளியினை தடைகளின்றி ஈர்த்தே அருளிடும். காந்த சக்தி எனும் பாதரச ஆற்றல்கள் ஒவ்வொரு ஆதி விளக்குகளுக்கும் பூரணமாய் அருளப்படும். உருவாக உள்ள அனைத்து ஆதி விளக்குகளும் அண்ணாமலை எனப்படும் எமது பிரதேசத்தினில் குடிகொண்டு ஆற்றல் பரிமாற்றங்களை ஏற்ற பின்னரே இப்புவி முழுவதும் பரவி செயலாற்றிடத் துவங்கிடும். ஒவ்வொரு ஆதி விளக்குகளிலும் அண்ணாமலை எனப்படும் சக்தியானது பூரணமாக பிரதிஷ்டை கொள்ளும். எங்கு ஆதி விளக்குகள் பொருத்தப்படுகின்றனவோ ஆங்கே அண்ணாமலை எனும் ஜோதி ஸ்வரூபமும் பிரதிஷ்டை கொள்ளும் எனும் சத்தியம் உணர வேண்டும். அண்ணாமலையாராகிய யாமும் ஆதிசக்தியும் பூரணமாய் குடிகொண்ட அண்ணாமலை எனும் மலை ஸ்வரூபமானது ஒவ்வொரு ஆதிவிளக்குகளிலும் விரைந்து பிரதிஷ்டை கொள்ளும். அதன் மூலம் பெரும் காந்த ஈர்ப்பு புலம் என்பது உருவாகும். அனைத்து ஆதிவிளக்குகளும் திரு அண்ணாமலையாகவே உருமாறும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது முழுமை அடைந்து இயங்கத் துவங்கினால் விண்ணாற்றல்கள் உலகம் முழுவதும் பரவும். யாமும் எங்கும் பரவியே செயல் புரிவோம். உணர்ந்திடவே வாழ்த்துகின்றேன். பூரண ஆசிகள்.